மாசம் நூத்தி இருபது எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் எடுத்தான். நூத்தி இருபது பேர் வடநாட்டுக்காரன். என்எல்சி உடைய சேர்மன் வடநாட்டுக்காரன். என்எல்சி உடைய பவர், என்எல்சி உடைய மைன்ஸ், என்எல்சி உடைய இதர அனைத்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் எல்லா இயக்குநர்களும் வடநாட்டுக்காரன். சுரங்கம் எண்ணிது, வீடு நான் கொடுத்திருக்கேன், மண்ணை நான் கொடுத்திருக்கேன். அங்க இன்னமும் ஒப்பந்த தொழிலாளியா பதிமூணாயிரம் பேர் இருந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு ஆண்டு காலமா வேர்வை சிந்தி டெய்லி மைன்ஸ்ல நாலு பேர் அஞ்சு பேர் செத்து போனமா வெளியில நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா சொகுசு வாழ்க்கை வாழ்வது நீனு. இது அநியாயம் இல்லையா?
இல்ல, நீங்க மொழி அரசியல் பேசுற மாதிரி அப்புறம் இன அரசியல பேசுறீங்கன்னு உங்க மீது விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
இது அக்கிரமம் இல்லையா? மத்தவங்க என்ன அரசியல்? இப்ப மணிப்பூர்ல என்ன அரசியல் பேசுறான்? தெலுங்கானால என்ன அரசியல் பேசுறான்? ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு சிபிஐ என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த மண்ணுக்கு வரக்கூடாது என்று உத்தரவு போட்டான ஒரு ஆண்மகன். அப்படி போடுகின்ற துணிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? இன்னைக்கு டோல்கேட் நாற்பத்தஞ்சு டோல்கேட்ல நாற்பது டோல்கேட்ல வடநாட்டுக்காரங்க. அவன் பேசுற மொழி தெரியல. இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை யார் கேட்கறது? வேல்முருகன் கேட்டா வேல்முருகன் வன்முறையாளர், வேல்முருகன் தீவிரவாதி, வேல்முருகன் நக்சல்பாரி, வேல்முருகன் ஆன்டி இந்தியன். கேட்கிற எங்களை முத்திர குத்தி தூக்கி ஜெயில போடுறீங்க. வேல்முருகன் கொள்ளையடித்தானா, வழிபறி பண்ணனா, திருடனா, மண்ணு திருடனா, கிரானைட் திருடனா, என்ன ஊழல் செய்தான்?
சட்டத்தை கையில் எடுத்துட்டு சுங்கச்சாவடியை அடிச்சு உடைச்சாரு.
என்ன சட்டத்துல கையில எடுத்தோம்? சுங்கச்சாவடி அம்மா சுங்கச்சாவடி அமைச்சிருக்கிற என்னுடைய நிலத்தை கையகப்படுத்தி வாங்குகின்ற போது நீ சொன்ன வாக்குறுதி என்ன? அந்த மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர்களுக்கு, அந்த உள்ளூர் வாகனங்களுக்கு நீங்க விலக்கு அளிக்கப்படுறீங்க. விலக்கு அளிச்சியா? நான் கார் வாங்கும்போது நான் ஆண்டு முழு லைஃப் டாக்ஸ் கட்டிடுறேன். அப்புறம் எதுக்கு நீ வந்து ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு நீ நூத்தி ஐம்பது ரூபாய் கேட்கற? சரி, எந்த சுங்கச்சாவடி எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணீங்க? இன்னும் எத்தனை கோடி ரூபாய் வசூல் பண்ணணும்? இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த சுங்கச்சாவடி இருக்கும்? எங்கேயாவது ஒரு புள்ளி விவரம் இருக்கா?
இல்ல, இதெல்லாம் யார் துணையோட நடக்கிறதா சந்தேகப்படுறீங்க?
மத்திய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டை இனக்கலப்பு செய்கிறது. திட்டமிட்டு அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எல்லா தொகுதிகளிலும் எல்லா மாவட்டங்களிலும் வடவர்களை இன்றைக்கு மடை திறந்த வெள்ளம் போல் நீங்க போய் பாருங்க சென்டர்ல.
இப்ப அது வந்து வாக்கு வங்கியை நோக்கிய பயணமா அது?
நீங்க கண்டிப்பா அந்த ஒரு அரசியலும் அங்க இருக்கிறது. நீங்க ஒண்ணு இல்ல, கார்த்திக் ஏன் கூட நாளைக்கு வாங்க, புதிய தலைமுறை ஸ்பெஷல் டீமோட போவோம். ஒவ்வொரு நாளும் வட மாநிலத்திலிருந்து வர ரயில போய் நிறுத்தி பாருங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் பேர் வந்து இறங்கிட்டு இருக்காங்களா இல்லையா பாருங்க. குடும்பத்தோட வந்து இறங்குறான்.
இல்ல, தமிழகம் வளர்ந்த மாநிலம், வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாநிலம், கல்வியில சிறந்த மாநிலம், சுகாதாரத்துல வளர்ந்த மாநிலம்.
வந்த உடனே நீங்க அவனுக்கு இல்ல கேக்குற என்ன வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய? நான் தான் வேலை வாய்ப்பு கொடுங்கன்ற. ஆமா,
ஒருவேளை அதை அது அந்த தேவைக்காக வர்றாங்கன்னு பார்க்க முடியாதா?
என்ன சுகாதாரத்தில் வளர்ந்த மாநிலமா இன்னைக்கு நீட்டை என்ன கொண்டு வந்தீங்க? மூவாயிரத்தி ஐநூறு இடங்கள் இந்த மண் மனிதர்களுக்கு, பூர்வீகுடி மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கோட்பாட்டு அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடைத்து வந்தது. இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு இடங்களை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு இடங்களை வட மாநிலங்களுக்கு பறித்து கொடுத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு M S M D radiology heart speciality சொல்லக்கூடிய மருத்துவர்களுக்கான நூத்தி இருபத்தி ஆறு இடங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மருத்துவக் கல்லூரி இடங்கள்ல இன்னைக்கு நூற்றுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இன்னைக்கு வடநாட்டுக்காரன் வந்து அவன் எங்களுடைய வரி பணத்துல ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி நாங்க அவனை படிக்க வச்சு அவன் நாளைக்கு அமெரிக்கா போயிடுவான், இல்ல பீகார் போயிடுவான், உத்தரப்பிரதேசம் போயிடுவான்.
இல்ல நீ
கார்த்திக் அப்பாவுக்கு என்னுடைய ஆத்தாளுக்கு யார் நாளைக்கு மருத்துவம் பார்க்கறது?
இல்ல மத்திய அரசின் கொள்கைகளை இல்ல, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தானே அது.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என்ன வந்தார வாழ வைக்க தமிழகம் இன்னைக்கு வந்தார வந்தவன் எல்லாம் கொண்டுகிட்டு இருக்கிறானே. இன்னைக்கு மனதில் நடக்கிற கொலை யார் காரணம்? வழிபறிக்கு யார் காரணம்? தனியா இருக்கிற பெண்களை கழுத்தறுத்து கொலை பண்றவன் யாரு? இந்த கொலை கொள்ளைகள் அதிகமா நடப்பதற்கும் இந்த வட மாநில கட்டற்ற இந்த மழை திறந்த வெள்ளம் போல் இங்கு வந்து இறங்குகிற தொழிலாளர்கள் ஒரு காரணமா இல்லையா? கார்த்திக் செல்வன் மறுக்க முடியுமா?
வடநாட்டை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வராதீங்க, எங்களுடைய வேலை வாய்ப்பு பறிபோது, எங்களுடைய கல்வி பறிபோது, எங்களுடைய உரிமை பறிபோதுன்னு சொன்னா, மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யாரும் அங்கங்க வராதீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனி துண்டாகி தீவா மாறிடாதா?
ஏங்க நீ நீங்க என்ன சொல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழர்கள் எந்த நாட்டுல போனாலும் பத்து சதவீதம் பாஞ்சு சதவீதம் பேர் தான் இருப்பான் வேலையில, அதுக்கு மேல எங்கேயும் இருக்க மாட்டான். டெல்லியிலேயே, உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான்ல, பீகார்லயே, கேரளாவிலேயே, ஆந்திராவிலேயோ அந்த பத்து சதவீத வேலையை நாங்க இங்க கொடுக்கறோம் தான் சொல்றோம். ஆனா நீ தொண்ணூறு சதவீத வேலையை அபகரிக்கின்ற போதுதானே எங்களுக்கு ஆத்திரம் வருது, எங்களுக்கு கோபம் வருது.
இல்ல சார், இப்ப மகாராஷ்டிர மகாராஷ்டிர மாநிலத்துல மராட்டியர்கள் மட்டும் இருக்கணும்னு சிவசேனா சொல்றதுக்கும் தமிழ்நாட்டுல தமிழர்கள் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு வேல்முருகன் சொல்றதுக்கும் என்ன வேறுபாடுன்னு நான் கேட்கிறேன்.
ம் இல்ல, சிவசேனா வந்து மற்ற இன மக்களை வெறிகொண்டு தாக்குவதும் அடிப்பதும் கொலை செய்வதும் என்கிற மிகப்பெரிய ஒரு வன்முறை வெறியாட்டத்தை நடத்தி அந்த மக்களின் உரிமைகளை காக்க அவர்கள் நினைக்கிறார்கள். வேல்முருகன் இந்த அரசுகளுக்கு கோரிக்கை வைத்து ஒரு வன்முறையற்ற ஒரு அறவழி போராட்டத்தின் ஊடாக இந்த மக்களின் வேலைவாய்ப்பு உரிமையை உறுதி செய்ய நான் விரும்புகிறேன். இதுதான் வேல்முருகனுக்கும் பால் தக்கரா இயக்கத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்.
கொலை நடக்குதா பாருங்க, கொலை நடக்குதா பாருங்க, செயின் பறிப்புல ஈடுபடுறாங்களா பாருங்க அப்படின்னு இவங்களாலதான் காரணம் அப்படின்னு வடநாட்டவர்களை மட்டுமே குறி வைக்கிறாரான்னு கேக்குறேன்.
இவர்களால மட்டும் சொல்ல இல்ல கார்த்திக், இவர் இவர்களால மட்டும் நான் சொல்ல வரல, இவர்களும் ஒரு காரணமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டுப்பாடற்ற, நீங்க பாருங்க, வந்த உடனே அவனுக்கு நீங்க ரேஷன் கார்டு கொடுக்குறீங்க, ஓட்டுரிமை கொடுக்குறீங்க. திருப்பூர்ல நடக்கிற கிரேம்ல பெரும்பான்மையா குற்றங்கள்ல நைஜீரியாக்காரர் ஈடுபடுறான். இன்னைக்கு நாற்பதாயிரம் பேர் அங்க வந்து குடியேறிட்டான். அந்த மண்ணின் பூர்வீகுடி தமிழர்கள் அங்க இரண்டாம் தர குடிமக்கள் ஆகியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மலையாளிகள் வர வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கு. பல்வேறு அந்த தொழிலதிபர்கள் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துறாங்கல்ல, அந்த மாநாட்டினுடைய முக்கிய தலைவர்கள் பொறுப்பு அவர்கள் கைக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு சென்னையில் எடுத்துங்க, தொழிலதிபர்களுடைய அசோசியேஷனுக்கு இன்னைக்கு மார்வாடி, குஜராத்திகள், வடநாட்டுகளுடைய ஆதிக்கம். நான் என்ன சொல்றேன்,
சரி, இது மாதிரி தமிழர்கள் வந்து வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிறுவன ரீதியிலான அமைப்புகளுக்கு தலைமை பொறுப்புக்கு வரலையா?
ஐயோ நீங்க திரும்ப இல்ல, அது ரொம்ப ரொம்ப கம்மி கார்த்திக்.
வர வரக்கூடாதா?
தொண்ணூறு சதவீத இடங்களை அவர்கள் கபாலிகாரம் செய்வதற்கும் பத்து சதவீத இடங்களில் எங்கேயோ ஒரு சுந்தர் பிச்சையும் எங்கேயோ ஒரு சிவதானும் எங்கேயோ ஒரு ஒரு தொழிலதிபர்களும் வருவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
தமிழர்கள் அங்க ஏன் பின்தங்கி இருக்காங்க? அங்க என்ன தடுக்குது அவங்கள? பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கிறாங்களா, இல்ல ஸ்கில் அடிப்படையில பின்தங்கி இருக்கிறாங்களா?
இல்ல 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 அதுதான் இங்க வந்து தமிழர்கள் நாம் சாதியாய் மதமாய் பிரிந்து கிடக்கிறோம்.
யார் தப்பு அது?
தமிழர் என்கிற அந்த இன உணர்வும், இது தம்முடைய நம்முடைய தமிழகம், இது நம்முடைய மண், நம்முடைய கனிம வளம், இது நம்முடைய பொருளாதாரம், இது நம்முடைய வணிகம், இதை நாம் கைப்பற்றி நாம் கோலோச்சுவோம், நாம் நம்மவரை வாழ வைப்போம் என்கிற எண்ணம் இவனுக்கு கொஞ்சம் கூட இல்லை.
அது யார் தப்பு? அது பிரிஞ்சு கிடக்கிறது நம்ம தப்பு.
இது நம்முடைய தப்பு தான், அது நம்ம தப்பு தான், எங்களுடையதான்.
ஒண்ணு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது.
இல்லைங்கள, இல்ல இல்ல இது இல்ல இல்ல இது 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 ரெண்டு இல்ல இல்ல இது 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 ரெண்டும் ஒரு தனிப்பட்ட வேல்முருகன் ஆகிய நானோ ஒரு தனிப்பட்ட தமிழர் உரிமைக்கு போராடுகின்ற ஒரு அரசியல் கட்சியோ செய்ய முடியாது.
நீங்க ரெண்டையுமே செய்ய மாட்டீங்க. ஆனா நீங்க வடநாட்டவரையும் மலையாளியையும் ஆந்திராக்காரரையும் இங்க வந்து குறை சொல்றீங்க. எல்லாருடைய கூட்டு பொறுப்பு அது.
இந்த இல்ல இல்ல தவறு. இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அதற்கான விதிகளையும் அதற்கான சட்டங்களையும் இயற்ற வேண்டும். அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு ஆந்திராவில் அப்படி ஒரு சட்டம் இருக்கு. அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம். இப்போ உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடு இருபத்தி ரெண்டு அணைகளை இன்னைக்கு பாலாற்று குறுக்கே கட்டி அவருடைய விவசாய மக்களை பாதுகாக்கிற வாழ வைக்கிற நடைமுறையை கைப்பற்றிருக்காரு. ஆனா நம்ம இப்ப இன்னைக்கு காவேரியில இருந்து கடமடைக்கு வந்து இன்னைக்கு கடல்ல கலக்கிற வரைக்கும் எத்தனை அணைகளை நம்ம கட்டியிருக்கிறோம்?
சரி, இப்படி புரிஞ்சுக்கலாமா? நம்மளுடைய உரிமைகள் பாதிக்கப்படாம யாருக்கு வேண்டுமானாலும் நீங்க வாய்ப்பு கொடுக்கணும், அதை ஆட்சியாளர்கள் உறுதிப்படுத்தணும். அப்படி வேணா புரிஞ்சுக்கலாம், அதான் புரிஞ்சுக்கணும்.
உறுதிப்படுத்தணும். அதான் அதை தான் நாங்க சொல்ல வரோம். நான் வந்து இங்க நூத்துக்கு நூறு சதவீதம் நாங்களே மட்டும்தான் வாழ்வோம், நாங்க மட்டும்தான் எல்லா பதவிகளும் இருக்கணும், நாங்க மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்ல.
பெரும்பான்மை வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்கன்றீங்க.
பெரும்பான்மை வாய்ப்பை நாங்க இழந்துட்டு நிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நடைபெற்று வருகின்ற நம்முடைய ரயில்வேனுடைய ஜிஎம் பதவியிலிருந்து இதர டிஆர்எம் பதவியிலிருந்து இதர எல்லா பதவிகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற பதவிகள் யாரு கொடுத்திருக்காங்க? நான் சொன்ன அனைத்து மத்திய அரசினுடைய நிறுவனங்கள், சிபிஐல இருந்து வருமான வரித்துறையிலிருந்து மத்திய அரசினுடைய இன்றைக்கு வந்து சி அண்ட் டி பிரிவுல ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னும் கேட்க போனா தென்னிந்தியர்களே இல்லை. அதாவது தென்னு பக்கத்துல கேரளா, ஆந்திரா, கர்நாடகாரங்களாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும், புரிஞ்சுப்பாங்க.
எங்க தேர்வுகள் நடக்குது, போட்டி தேர்வு தான், கேள்வித்தாள்லாம் ஒன்றாதான் இருக்கும். நம்ம தமிழர்கள் தயாராகி உள்ள போக முடியல, இல்ல வேற ஏதாவது சதி நடக்குதா?
இல்ல அதுல மிகப்பெரிய சதி நடக்குது, அதுல மிகப்பெரிய ஊழல் நடக்குது.
அதுல சதி நடக்குதா?
ஆனா இதையெல்லாம் இன்னைக்கு பாக்குற அரசா தமிழக அரசு தற்போது இல்ல. காரணம், இவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள். ஆக மத்திய அரசு இவர்களுடைய இந்த வீக்னஸ் இதை மிக லாவகமாக கையாண்டு இங்கு தமிழ்நாட்டை முற்றும் முதலுமாக ஒரு கலப்பின மாநிலமாக தமிழர் உரிமை சார்ந்து பேசக்கூடியவர்களை எல்லாம் எங்களுக்கு ஒரு பிரெஞ்சு மூவ்மெண்ட் அல்லது பிரெஞ்சு குரூப் என்று பெயர் வைத்து எங்களை பார்த்தாலே ஏதோ
சரி, நிறைவு செய்ய வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கோம். இப்ப இந்த கலப்பின சமுதாயமாக மாத்தணும் அப்படிங்கிற முயற்சியில மத்திய அரசு ஈடுபட்டிருக்குன்னா எதை நோக்கிய பயணமாக இது மாறும், எந்த விளைவுகளை எதிர்பார்த்து இதை செய்யறாங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல இன்றைய, அதாவது நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இன்றைய பாரதிய ஜனதா அரசு என்பது தமிழர் சார்ந்த உரிமை போராட்டக்காரர்களையும் அந்த திராவிட இயக்கங்களை தொன்று தொட்டு இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய அரசியல் தலைமைகளை அதை பின்வாங்கி இருந்தாலும் கூட இந்த கருத்தியலை கொண்டவர்களை முற்றுமுழுமாக தமிழ்நாட்டிலிருந்து அழித்தொழிப்பது என்பதுதான் அவருடைய திட்டம்.
அவங்க அதுல இருந்து பின்வாங்கிட்டாங்க, அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிதான், அதான் நேரடியான ஆசை அதானா?
வரணும், அதற்கா வரணும். அதற்காகத்தான் அவருடைய கைப்பாவையாக செயல்படக்கூடிய திரு ரஜினிகாந்த் போன்றவர்களையும் இன்னும் பல நடிகர்களையும் இங்கு கொண்டு வந்து இறக்கி அதற்கான வேலைகளை மிக மும்பரமாக முடுக்கிவிட்டிருக்க. அவர்களுடைய கருத்து என்னன்னா, பாஜக ஆட்சிக்கு வருகிறதோ இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை, வேல்முருகனை போன்றவர்களோ போராடுகின்ற தலைமைகள் யாரும் வந்துவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு அரிதாரம் பூசிய சினிமாக்காரர்கள் இந்த மண்ணை வாழ வைக்க வந்த அவதார புருஷர்களாக இன்றைக்கு பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் தொடர்ந்து எழுதப்பட்டும் பேசப்பட்டும் வந்து கொண்டிருக்கிறது.
சரி, தமிழ் சமூகத்தை ஒரு கலப்பின சமூகமாக மாற்றுவதற்கான முயற்சி நடந்திருக்குன்னு ஒரு விமர்சனத்தை நீங்க முன் வச்சிருக்கீங்க.
அதோடு மட்டுமல்ல, முடிக்கிறேன், அதோடு மட்டுமல்ல, தமிழனுடைய மரபியல் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த மிகப்பெரிய வரலாற்று ஆவணங்களையும் வரலாற்று செய்திகளையும் மறைத்து மழுங்கடிப்பதற்கான காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதனுடைய ஒரு நீட்சி தான் கீழடியிலே ராமகிருஷ்ணன் அவர்கள் மாற்றப்பட்டது, அந்த வரலாற்று செய்திகள் மறைக்கப்பட்டது. நம்முடைய ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி இன்னும் அதற்கு முடிவு அதுக்கான தொடங்கப்படாமல் அந்த முடிவு அறிவிக்கப்படாமல் இருப்பது. ஆக இதில் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்க வைத்திருக்கக்கூடிய இந்த விமர்சனங்கள் அடுத்தடுத்த கட்ட விவாதங்களை நோக்கி நகர்த்துங்கிறதான் இன்றைய புரிதலா இருக்கு. நிகழ்ச்சியில் பங்கேற்றதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.